வணக்கம்ங்க மக்களே, இந்த ஒரு சின்ன mini vlogல இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, யாருக்கு வீட்டிலேயெல்லாம் செய்கிற பலகாரம் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு பலகாரம் தான் கடலமுத்து உருண்டை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து புழுங்கல் அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சுக்கலாம். அதே மாதிரி புழுங்கல் அரிசியை வறுத்த மாதிரியே கடலமுத்தையும் இதே மாதிரி பொன்னிறமாக நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து ஆற வச்சு அது மேலே இருக்கிற தொல்லியெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு, ஒரு முறத்தில் ஆற வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா தேய்ச்சி புடச்சி எடுத்துக்கலாம். கடலமுத்து வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று, இரும்பு சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. பொன்னிறமாக வறுத்து வச்சுருந்த அரிசியையும் கடலமுத்தியும் இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசியும் கடலமுத்தும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கடலமுத்து உருண்டை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது வந்து ஹெல்த்தியான ஒரு நல்ல ஸ்நாக்ஸு. மண்டை வெல்லத்தை பாகு மாதிரி காய்ச்சி ஏலக்காயும் நல்லா தட்டி போட்டு ஆல்ரெடி அரைச்சி வச்ச மாவு கூட இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காய்ச்சி வச்ச பாகை ஊற்றி கிளறணும். நல்லா பதமாக கிளறணும். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்தில் பிணையணும். இது நல்லா வறுத்த வரமாவுங்கிறதுனால பாகையெல்லாம் நல்லா இஞ்சி எடுத்துக்கும். நல்லா கலக்கி விடணும். நல்லா கலங்கினதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு தேவையான அளவு பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நான் போட்டு வச்சுருந்தோம்னா நம்ம 1 வீக் வரைக்கும் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வைக்கலாம். அவ்வளோதான், கடலமுத்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா.